மத்திய அரசின் பட்ஜெட்டில் தமிழக அரசுக்கு நிதி வழங்காமல் தொடர்ந்து புறக்கணிக்கும் மோடி அரசை கண்டித்து பாபநாசத்தில் திமுக சார்பில் கண்டன பொதுக்கூட்டம். மத்திய அரசின் பட்ஜெட்டில் தமிழக அரசுக்கு நிதி வழங்காமல் தொடர்ந்து புறக்கணிக்கும் மோடி தலைமையிலான பாஜக அரசை கண்டித்து திமுக சார்பில் பாபநாசத்தில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு கும்பகோணம் ஒன்றிய செயலாளர் எஸ்.கே. முத்துச்செல்வன் தலைமை வகித்தார். மாவட்ட துணை செயலாளர்கள் கோவி ஐயாராசு, துரைமுருகன், நசீர் முகமது, ஜெயலட்சுமி, நடராஜன் ஆகியோர் முன்னிலை வகித்து பேசினர். பாபநாசம் வடக்கு ஒன்றிய செயலாளர் தாமரை செல்வன், தெற்கு ஒன்றிய செயலாளர் நாசர் ஆகியோர் அனைவரையும் வரவேற்று பேசினார். தலைமை கழக பேச்சாளர்கள் சோழராஜன், முரசொலி மூர்த்தி, மதுரை அலெக்சாண்டர் ஆகியோர் கண்டன உரை நிகழ்த்தினர். கூட்டத்தில் அம்மாப்பேட்டை முன்னாள் ஒன்றிய பெருந்தலைவர் கே.வி. கலைச்செல்வன், ஒன்றிய செயலாளர் பி.எஸ். குமார், பொதுக்குழு உறுப்பினர் மருது நடராஜன், நகர செயலாளர் தியாக ரமேஷ் உள்ளிட்ட ஒன்றிய நகர கிளைக்கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இறுதியில் பாபநாசம் நகர செயலாளர் கபிலன் நன்றி கூறினார். நியூஸ் கியூ செய்திகளுக்காக தஞ்சையிலிருந்து செய்தியாளர் எஸ். மனோகரன்.